இவர்கள் the childrens of the Guru, childrens of the Guru. நேரே போ நேரே வா, நேரே போ நேரே வா, இதில் தான் அவங்க வாழ்க்கை. இவங்கள்ட்ட ஒரு சின்னதாக ஒரு அது ஏதாவது ஏன் வீட்டு ஒய்ஃபுக்கு ஃபோன் வரும், வரட்டும் வர சொல்லு, பேச சொல்லு, எனக்கு என்ன பயம், எனக்கு என்ன பயம், எனக்கு என்ன பயம், தெளிவாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா எந்த தப்புமே அவங்க பண்ண மாட்டாங்க. ஏதாவது சாப்டர் இருந்தால் தானே பயப்படுறது. தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் உங்கள் வீடை வந்து பிராண்டட் ஸ்கூல் அல்லது காலேஜ் இருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே பிராண்டட் ஸ்கூலோ அல்லது பிராண்டடான காலேஜோ, ஆயுதங்களை பட்டை திட்டுதல் இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். என்ன குருஜி சாணம் பிடிக்கிறது கூடவா தெரியுது? தெரியும். ஏன்னா அது வந்து ஆயுதங்கள்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆயுதங்களை பட்டை திட்டுதல், ஆயுதங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும். அப்புறம் ஃபிட்னஸ் கருவிகள்லாம் இருக்கும். சிலம்பம், மான் கொம்பு, அது மாதிரி வாள், 5 கூடியவனே 12 கூடியவனே. குழந்தைய சின்ன வயசில் கொஞ்சிறது, குழந்தைக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குழந்தைய ஒரு ஆனந்தமாக வளர்த்துறது போன்றவை இருக்காது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிறவி பலன், பிறப்பு பலன், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள் போன்றவையெல்லாம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வகையிலே இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் the childrens of the Guru, childrens of the Guru. நேரே போ நேரே வா, நேரே போ நேரே வா, இதில் தான் அவங்க வாழ்க்கை. இவங்கள்ட்ட ஒரு சின்னதாக ஒரு அது ஏதாவது ஏமாட்டுனா என்னன்னே தெரியாது. இவர்கள் வாழ்க்கையில் எல்லாமே க்ளீன் அண்ட் க்ளீன் தான். எதா இருந்தாலும் வந்துட்டு போகுது சார், சிபிலில் ரிஃப்ளெக்ட்னா ஆனால் ஆகிட்டு போகுது. இப்போ என்ன, எனக்கு என்ன பயம், நான் ஏன் பயப்படணும், திருட்டு போய் பயப்படணும், நான் ஏன் பயப்படணும், இல்லை சார் உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சாமே, இது மாதிரி ஆனால் ஆகிட்டு போகுது, எனக்கு என்ன பயம், என்ன வீட்டு ஒய்ஃபுக்கு ஃபோன் வரும், வரட்டும் வர சொல்லு, பேச சொல்லு, எனக்கு என்ன பயம், எனக்கு என்ன பயம், எனக்கு என்ன பயம், தெளிவாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா எந்த தப்புமே அவங்க பண்ண மாட்டாங்க. ஏதாவது சாப்டர் இருந்தால் தானே பயப்படுறது. பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒன் சிங்கிள் லைனில் எழுதிடலாம். ஏன்னா குரு இவங்களுக்கு பெரிய கண்டென்ட்ஸ் எல்லாம் கொடுக்கறதில்ல. ஏன்னா குரு தன்னை போலவே வைத்திருக்கிறார். அவரை போலவே நீங்கள் வந்து எப்படி இருக்கணும், எல்லாருக்கும் ஜெகத்குருவாக இருக்க வேண்டிய நீங்கள் உங்கள் வாழ்வில் பெரிய பெரிய அதிசயங்கள்லாம் ஒன்றும் ஏற்படாது. வாழ்க்கை ஒரு ஃப்ளாட்டான வாழ்க்கை, உண்மை மட்டுமே பிரதானமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு அருகிலேயே ஒரு கல்லறை அல்லது சர்ச் இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் வீட்டுக்கு அருகிலேயே கல்லறை அல்லது சர்ச் என்பது இருக்கும். கோயில்கள் இருக்கும். இந்த மாதிரி கோயில்கள் சூழ்ந்த வீடு உங்கள் வீடு. கல்லறை இருக்கும் அல்லது சர்ச் இருக்கும் அல்லது கோயில்கள் சூழ்ந்த வீடு, இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் உங்கள் வீடை வந்து பிராண்டட் ஸ்கூல் அல்லது காலேஜ் இருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே பிராண்டட் ஸ்கூலோ அல்லது பிராண்டடான காலேஜோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும். பிராண்டடான ஒரு பஸ்ஸு அல்லது வந்து வேனு, ஸ்கூல் வேனு உங்கள் வீட்டு பக்கம் வந்துட்டு போகும். தினசரி அந்த பிராண்டான ஒரு வண்டி, ஒரு வாகனத்தை நீங்கள் பார்ப்பீங்க தினசரி.
ஆன்மீகவாதிகள், ஃபைனான்ஸ் ஆஃபீஸ் வச்சுருக்கிறவங்க, வட்டி கடை, வட்டிக்கு விடுறவங்க, இதெல்லாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க. ஆன்மீகவாதிகள், வட்டி கடை வச்சுருக்கவங்க, ஃபைனான்ஸ் வச்சுருக்கவங்க. தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் யுத்த ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். பட் தனுசு ராசிக்காரர்கள் போர் செய்வதே அவங்களோட குணம். அதாவது வந்து தனுசு ராசிக்காரர்கள் வீட்டு பக்கத்தில் எப்படி இருப்பாங்கன்னா, பக்கத்தில் ஆயுத தொழிற்சாலை, அதாவது பீரங்கி தொழிற்சாலையோ துப்பாக்கி தொழிற்சாலையோ, அதே மாதிரி ஏதேனும் ஒரு அந்த மாதிரியான தளவாடங்கள் தயாரிக்கிற ஏதேனும் ஒரு கம்பெனி சேர்ந்தவர்கள் இவர்கள் வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க. அது அல்லது ஜிம் இருக்கும், அல்லது வந்து அதாவது ஆயுதங்கள் தயாரிக்கிற சாணம் பிடிக்கிற ஒரு ஆள் வீட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கிறது, ஆயுதங்களை பட்டை திட்டுதல், இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். என்ன குருஜி சாணம் பிடிக்கிறது கூடவா தெரியுது? தெரியும். ஏன்னா அது வந்து ஆயுதங்கள்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆயுதங்களை பட்டை திட்டுதல், ஆயுதங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும். அப்புறம் ஃபிட்னஸ் கருவிகள்லாம் இருக்கும். சிலம்பம், மான் கொம்பு, அது மாதிரி வாள், கத்தி சண்டை, குத்துச்சண்டை, அதுக்கான ப்ராக்டிஸு, இதெல்லாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் நடக்கும். அடுத்து மதம் சார்ந்த ஸ்பிரிச்சுவல் குருமார்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. உங்கள் வீட்டை சுற்றி ஸ்பிரிச்சுவல் குருமார்கள் என்பவர்கள் இருப்பார்கள். சித்தா பீடம், யோக பீடம், சித்தர்கள், இவங்கெல்லாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் அமானுஷ்யத்தை பற்றி நம்புறவர், அது ஆன்மீகவாதி, ஜோதிடர், கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்வால்வ் ஆகிறவர் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. டீச்சிங் பண்ணுறவங்க உங்கள் வீட்டை பற்றி உங்களை வீட்டை சுற்றி இருப்பாங்க. டீச்சிங் சுற்றி பண்ணுறவங்க உங்கள் வீட்டை சுற்றி இருப்பாங்க. நான்வெஜ் கடை ஒன்று இருக்கும். பலி கொடுக்குற கோயில் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். கோயிலில் வந்து கோழி, ஆடு இதெல்லாம் வெட்டி, அந்த காளியாத்தா, மாரியாத்தா மாதிரியான கோயில்கள், முனீஸ்வரர் மாதிரியான கோயில்கள், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பலி கொடுக்குற கோயில்கள் என்பது நிச்சயம் இருக்கும். உற்றார் உறவினரை விட நண்பர்கள் தான் உங்களை கைதுக்கி விடுவாங்க. நண்பர்கள் தான் உங்களை கைதுக்கி விடுவாங்க. உற்றார் உறவினர்கள்லாம் அப்புறம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரனால ஒரு 10 பைசாஸ் கூட உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. உங்களுடைய பிரச்சனை எல்லாமே வந்து உங்களுக்கு நண்பர்கள் தான் வந்து பலி உங்களுக்கு கைதுக்கி விடுவாங்க. பெரும் புண்ணியத்தை பாக்கியத்தை அனுபவிப்பீங்க. பெரும் புண்ணியத்தையும் பாக்கியத்தையும் அனுபவிப்பீங்க. அதே மாதிரி தனுசு மூல நட்சத்திரத்துக்காரங்க, தனுசு ஒரு ஸ்டிக்கு அல்லது பேனா அந்த மாதிரி விஷயத்தை கையில் வச்சு ஆட்டிக்கிட்டே பேசிட்டே இருப்பீங்க. இந்த டீம் லீடர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வச்சு இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் காட்டுறதெல்லாம் நீங்கள் தான். அந்த மாதிரியான ஏரோ டிப் வச்சு நீங்கள் மார்க்கர் மாதிரி வச்சு பார்க்குறது பேட்டா படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது உள்ள வில்லன் வந்து இந்த இவர் தான் இவர் தான் மார்க் வச்சு காட்டுவார். அந்த மாதிரி மார்க் காட்டுறதெல்லாம் நீங்கள் தான். தனுசு மூல நட்சத்திரத்துக்காரங்களை கூட வச்சுருக்கிறது ஆஞ்சநேயரை தூக்கி ஆஞ்சநேயரை கூட்டிகிட்டு நீங்கள் ஒரு பிரச்சனைக்கு போன மாதிரி. அவர் தான் ஆஞ்சநேயர், தனுசு மூல நட்சத்திரத்துக்காரர். அவர் வந்தாருன்னா மினிஸ்டருக்கு பெரும்பாலும் மினிஸ்டரோட பிஏ, பெரிய பெரிய இது செலிபிரிட்டிஸோட டிரைவர்ஸு, இவங்கெல்லாம் தனுசு மூலம்தான். தனுசு மூலம் எல்லா ரகசியங்களையும் தெரிந்து வைத்திருப்பார். அதே மாதிரி அவர் வந்து என்ன மாதிரி ஆக்ட் பண்ணுவார் அப்படின்னா, அண்ணன் வரார்ல வழிவிடு, ஏற்கனவே அப்பா பேனர்லாம் கட்டியாச்சா, என்னப்பா சவுண்ட் எஃபெக்ட்லாம் கரெக்டாக இருக்கா, அண்ணன் வந்துட்டுருக்காரு, அந்த மாதிரி அவர் அந்த ப்ரிப்பரேஷன் ஆக்டிவிட்டிலாம் கரெக்டாக பண்ணுவார். ஆனால் அதெல்லாம் பேசியாச்சுன்னே, நேற்று போலீஸ் இது வாங்கிட்டேனே, நீங்கள் வந்து பண்ணலான்னே, போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு நினைக்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சு முடிச்சிருவாங்க. அதான் தனுசு மூலம்ங்கிறது அனுமார்னு சொல்கிறது. பெரும்பாலும் நீங்கள் தனுசு மூலமாக இருந்தால் நீங்கள் யாராவது இன்னொருத்தரோட சேர்ந்து பணியாற்றுறது ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், தத்து வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சரியாக இருப்பதில்லை. திருமண வாழ்க்கை 7 கூடையவன் வந்து புதன் என்பதால் பெரும்பாலும் திருமண வாழ்க்கை என்பது சரியாக இருப்பதில்லை. முதல் திருமணம் முடிந்து ரெண்டாவது திருமணம் அது கண்டிப்பாக டைவர்ஸ் போன்றவை ஏற்படும். அல்லது அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன ஏற்படும்னா, இந்த திருமண வாழ்க்கையில் கல்யாணம் வேலைக்கு போகிற இடத்துல எங்களுக்கு பிரச்சனை வந்தது, வேலைக்கு போகிற இடத்துல நான் ஒருத்தரை பார்த்தேன், காதல் வந்தது போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். 7 10 கூடிய வேலைக்கு போகிற இடத்துல ஒரு பொண்ணை பார்த்து விரும்பி அல்லது ஒரு பையனை பார்த்து விரும்பி லவ் பண்ணி அதனால் அசிங்கப்பட்டு அது எல்லாருக்கும் தெரிஞ்சு அதுக்கப்புறமா அந்த லவ்வை ட்ராப் பண்ணி இதெல்லாம் நடக்கும். உடன் பிறந்தவர்களால் எந்த விதமான பிரயோஜனமோ, உடன் பிறந்தவர்களால் எந்த விதமான சப்போர்ட்டோ எதுவுமே கிடையாது. வேலைக்கு போகிற இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்தாலே பாதி பிரச்சனை சால்வு. தனுசு பூராடம் நரம்பு பிரச்சனை வரும், ஸ்கின் ப்ராப்ளம் வரும், சீட்டு போட்டு ஏமாறுறது, இதெல்லாம் தனுசு பூராடம் தான். டாக்குமெண்ட் பிரச்சனையால் ஏமாற்றப்படுவீர்கள், டாக்குமெண்ட் பிரச்சனை. தனுசு உத்திராடம் பொருளாதார பிரச்சனையால் பாதிக்கப்படுவீங்க தனுசு உத்திராடத்தால். அடுத்து தாயார் பேருக்கு சொத்து, தாயாருக்கு வந்து மன கஷ்டம். எப்போ பார்த்தாலும் தனுசு ராசிக்கு அவங்க அம்மா நினச்சே வருத்தப்படுற ஒரு யோகமுடைய ஜாதகம் எதுனா அது வந்து தனுசு ராசி என்றால் மிகையல்ல. அதே மாதிரி அரியாசனம் தேடி வரும் இவர்களை தேடி. நீங்கள் தான் டீம் லீடர், ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, ஏற்றுக்கோங்க, அந்த மாதிரிலாம் வரும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் தொழில் வளர்ச்சிகளும் சகோதரர் வாழ்க்கை பெரும்பாலும் சிறப்பதில்லை. இவர்களுக்கு 2 கூடியவனாக சனி இருப்பதால், 2 கூடியவனே 3 கூடியவனாக இருப்பதால் நல்லா சம்பாதிச்சு பணத்தை கொண்டு போய் இழக்கிறது, இன்னொருத்தரை நம்பி அவங்கள்ட்ட பணத்தை கொடுக்கறது, அவங்க தூக்கிட்டு ஓடி போயிடுறது, இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப சகஜமாக நடக்கும். பூர்வீகத்தை விட்டு இடம் மாறுவாங்க. குழந்தை பேரால் மன கஷ்டம். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் திருமணத்தால் குழந்தை கிடச்சிருக்கும், அவர்கள் டைவர்ஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் நடக்கும். 5 கூடியவனே 12 கூடியவனே பார்த்தா குழந்தைய சின்ன வயசில் கொஞ்சிறது, குழந்தைக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குழந்தைய ஒரு ஆனந்தமாக வளர்த்துறது போன்றவை இருக்காது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் குழந்தைய நீங்கள் ஃபோக்கஸே பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க போன்றதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி வந்து வழக்கு பிரச்சனை, அண்டை அயலார் விவகாரங்கள் போன்றவை டிஃபால்ட்டாகவே இருக்கும். விவாகரத்து வழக்கில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா 7 கூடியவனே 10 கூடியவனாக இருக்கிறான். அதனால் அவங்களே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி உங்கள்கிட்ட பேசிட்டு போவாங்க. கூட்டுத்தொழில் ஜென்மத்துக்கும் ஆகாது. தனுசு ராசிக்காரர்கள் கூட்டுத்தொழில் பண்ணிங்கன்னா அது செட் ஆகாது. வழக்கு, விபத்து பிரச்சனை போன்றவை உங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்கும். வழக்கு, விபத்து போன்ற பிரச்சனைகள். தந்தைக்கு டெவலப்மெண்ட்டு உங்களால் உண்டு. அதே மாதிரி தனுசு வந்து ஆசிரியராக இருப்பாங்க, சட்டத்தை மதிப்பாங்க, தான தர்மம் நிறைய பண்ணுறவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் தான் தனுசு ராசிக்காரரோட குணம். ஒரு வரியில் சொல்கிறதா இருந்தால் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை சைஃபர். மற்றபடி மற்றதெல்லாம் நல்லாயிருக்கும். கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். அப்போ நான் என்ன பண்ணால் அந்த சைபர்லேருந்து சரியாகலாம் குருஜி, எனக்கு வந்து நான் ஆசைப்படுற கவிதா எனக்கு கிடைப்பாளா இல்லையா, கவிதா கிடைப்பாளா இல்லையாங்கிறது அடுத்த பதிவில் சொல்கிறேன். என்ன பண்ணால் இந்த பிரச்சனைகள் சரியாங்கிறது அடுத்த பதிவில் சொல்கிறேன். அது நீங்கள் கொடுக்குற ஆதரவு பொறுத்து, கமெண்ட்ஸில் நீங்கள் கொடுக்குற ஆதரவு பொறுத்து இருக்குது.
உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.